ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Princy Recipe. இன்னைக்கு பிரின்சி ரெசிபியில் தீபாவளி ஸ்பெஷலை பற்றி தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். பலகாரங்கள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னும் அடிக்கடி நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெகுலராக வீடியோஸ் பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஒரு இது ஷேர் பண்ணுறேன், அந்த வீடியோவும் பாருங்கள். முந்தி வந்து நம்ம சேனல் லைக் பண்ணுங்கன்னு சொல்லுவோம், இப்போ வந்து ஹைப் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு நான் அதை செஞ்சும் காமிச்சிருக்கேன், பாருங்க. நம்ம சேனல் பார்க்குறவங்க எல்லாருமே இதை பற்றி நான் தெ தெளிவாக ஒரு இதை பற்றி தெளிவாக நான் ஒரு வீடியோ ஃபுல் வீடியோ கொடுக்குறேன். இப்போ நம்ம வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, தீபாவளி ஸ்நாக்ஸ்லாம். ஸோ அதனால நான் இதை ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் லைக் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சீங்கன்னா இதனால எனக்கு வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும். உங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம வந்து ரிப்பன் பக்கோ ரிப்பன் பக்கோடாவுக்கு வந்து மாவு ரெடி பண்ணுறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சரிசி மாவு வந்து இதில் வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன், ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். அந்த ஹாஃப் கேஜி பொட்டுக்கடலை கால் கப்பு பொட்டுக்கடலை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ரிப்பன் பக்கோடா கால் ஒரு முக்கால் கப்பு. இப்போ இதே அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை எப்படி இது பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி நம்ம வந்து கடலை மாவும் அரிசி மாவு பொட்டுக்கடலைலாம் நான் அரைச்சி பொடிச்சு எல்லாமே சலிச்சிட்டேன். இந்த கடலை மாவு வந்து பேக்கெட்லேருந்து எடுக்கிறேன். அதனால் இதுவும் ஒரு கப்பு, கால் கப் அளவுக்கு ஒன்று. இதையும் நம்ம இதில் சலிச்சுக்கலாம். ஏன்னா அதில் வந்து அந்த கட்டி கட்டியாக இருக்கும், அதெல்லாம் நம்ம உடச்சி எடுத்து பண்ணால் தான் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்காக தான் இந்த மாதிரி பொடிச்சாச்சு. கடலை மாவு பொட்டுக்கடலை அரிசி மாவோட மிக்ஸ் பண்ணி நம்ம என்னென்ன நம்ம ஆட் பண்ண போகிறோன்னா, நான் வெள்ளை எள்ளு போடுறேன். வெள்ளை எள்ளு கால் ஸ்பூன் சில்லித்தூள். அந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு சால்ட், நம்ம உப்பு ஆடி பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு, பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகாத்தூள், எள்ளு எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பக்கத்துலேயே தண்ணியெல்லாம் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் சூடாக நம்ம அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கோம். அந்த எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் திருப்பி நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெய் ஊற்றின அப்புறமும் நல்லா அதை மிக்ஸ் பண்ணணும். நான் ஒரு ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். ரிப்பன் ஓகே, பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் வேலை. சூடாக இருக்கிறதுனால நம்ம அப்படியே கை போட முடியாது, ஏதாவது ஒரு இது வச்சு தான் மிக்ஸ் பண்ண முடியும், ஏன்னா சூடாக இருக்குது. ஓகே, இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா எல்லாம் அந்த எண்ணெய்லாம் நல்லா சூடாக ஊற்றிட்டு எல்லாத்துலையும் எல்லா மாவுலையும் ஈவனாக வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது எப்படி இப்போ பதம்னா, இந்த மாதிரி இப்படி பிடிச்சா இந்த மாதிரி இருக்கணும், திருப்பி ஊற்றா இப்படி உதிரணும், அந்த மாதிரி இருந்தால் தான் பதம். ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணுன்னா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி கொண்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வாட்டர் எவ்வளோ கரெக்டாக நம்மளால் சொல்ல முடியாது, அது அரிசியை பொறுத்து மாவை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி தண்ணி இழுக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி யூஸ் பண்ணுவோம். இப்போது மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. நம்ம போடும்போது நல்லா புளிகிற மாதிரி இருக்கணும் ரிப்பன் பக்கோடாக்கு. ஸோ இப்போது ரெடியாக இருக்குது, மாவு ரெடி ஆயாச்சு. இன்னும் நம்ம எண்ணெயை ரெடி பண்ணிவிட்டு எண்ணெய் அச்சியெல்லாம் ரெடி பண்ணோம், அதெல்லாம் பண்ணிடலாம். இப்போது இதை வந்து ரெண்டு அச்சு இது பண்ணுற மாதிரி எண்ணெய் தடவி நல்லா ரெடியாக வச்சாச்சு. இப்போ நம்ம மாவை எண்ணெய் சூடாக வச்சாச்சு. எண்ணெய் ஒரு பக்கம் சூடாகிட்டு வைக்கலாம். ஓகே,
நம்ம எண்ணெயில் புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் எண்ணெய் அடங்குனதுக்கப்புறம் அந்த பொரிஞ்சு அடங்குது பார்த்திங்களா இந்த மாதிரி, அதுக்கப்புறம் தான் நம்ம இதை ரிமூவ் பண்ணணும். எடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கறி லீஃப் வந்து ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக சூப்பராக பார்க்க அழகாக இருக்கும். பட் கறி லீஃபும் அதோட சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபைனலாக நம்மளோட ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு தீபாவளி பலகாரம் ரிப்பன் பக்கோடாலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது வந்து நார்மலாகவே நம்மளுக்கு டீ டைமுக்கும் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான்.
அவ்வளவுதான், நம்மளுடைய ரிப்பன் பக்கோடா ரெடி. நல்லா க்ரன்ச்சியாக சொன்ன மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணிவிட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ யாரெல்லாம் பார்க்குறீங்களோ நீங்களும் என்னென்ன பலகாரம் உங்கள் வீட்டில் பண்ணுறீங்க தீபாவளிக்குன்னு சொல்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஒரு கிலோ ரைஸ் பவுடருக்கு எனக்கு வந்து எட்டுலேருந்து ஒம்பது ஸ்பூன் பொட்டுக்கடலை நான் அதில் ஆட் பண்ணுறேன். பொட்டுக்கடலை வந்து நம்மளே மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு ஜலிச்சுட்டு ரெண்டுமே சலிச்சுட்டு தான் நம்ம அதை யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த முறுக்கில் வந்து தென்படாது, எதுவும் த இதுவாகாது. ஸோ அதுக்காக சலிச்சுட்டு ஒம்பது ஸ்பூன் அந்த நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்பூனுக்கு ஒம்பது ஸ்பூன் நான் போடுறேன் பொட்டுக்கடலை. அதுக்கப்புறம் என்னென்ன ஆட் பண்ணுறேன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஒரு ஒம்பது ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு போட்டாச்சு. இப்போ இதில் ஜீரகம் இல்லைன்னா நீங்கள் எள்ளு அப்புறம் வந்து எதுனாலும் போட்டுக்கலாம். பட் நான் ஜீரகத்தூள் போடுறேன். ஜீரகத்தூள் கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் சேர்ந்து எடுத்திருக்கேன். ஓகே, ஒரு ஸ்பூனுக்குன்னு அரை ஸ்பூன் கருப்பு எள்ளு, அரை ஸ்பூன் வெள்ளை எள்ளு ரெண்டும் போட்டுட்டேன். ஸோ இப்போ இதில் போட்டுக்கலாம். அடுத்தது பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் ஓகே, அதையும் போட்டாச்சு. உப்பு போட்டாச்சு, பெருங்காயத்தூள் போட்டாச்சு. தண்ணி அடுப்பில் சுட வச்சுருக்கேன், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்ல பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்குது. ஸோ அந்த பட்டரை இதில் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு கிலோ மாவு இல்லையா, நான் ஒரு ஐம்பது கிராம் பட்டர் போடுறேன். நல்லா மெல்டடு, நல்லா ரூம் டெம்பரேச்சர்லன்னா நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஸோ ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர் வந்து ஒரு ஐம்பது கிராம். இப்போ நல்லா மாவை மிக்ஸ் பண்ணணும். இந்த மிக்சிங்கில் தான் இருக்குது. நீங்கள் வந்து ஜீரகத்துக்கு பதிலாக ஓமம் போடுறதா இருந்தால் ஓமத்தை கொஞ்சம் க்ரஷ் பண்ணி போடலாம். எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது, ஓமம் ஸ்மெல்லு. அதனால் நான் ஜீரகத்துக்கு பதிலாக ஜீரக பொடி போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் போடுங்க. இது இப்போ மாவெல்லாம் நம்ம சலிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ண மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் நம்ம வெண்ணெயெல்லாம் நல்லா கலந்து இந்த மாதிரி இந்த பாருங்க இப்படி இருக்கணும். நல்லா பிடிச்சிட்டு இப்படி உதுத்தா இருக்கிற அளவுக்கு இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி வந்து வார்ம் வாட்டர் வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்துட்டு தான் ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும்.
ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும் பதம். அச்சி வந்து இந்த மாதிரி மூணு பின்னு வர மாதிரி அந்த இதை எடுத்திருக்கேன். ஸோ அதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவை வந்து நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுனால நம்ம இதெல்லாம் அப்படியே போட்டுடலாம். மாவு கரெக்டாக இருந்ததுன்னா நம்மளுக்கு முறுக்கு சுற்றும் போது கரெக்டாக பதத்தோடு வரும். சுற்றும் போது எந்த திட்டு திட்டும் இல்லாமல் கரெக்டாக வரும். நம்ம பிசையிறதுல ஏதாவது மிஸ்டேக் பண்ணோன்னா தான் அது ப்ராப்ளம் வரும். பிசையிறது கரெக்டாக இருக்குது, தண்ணி கரெக்டாக இருக்குது. அதில் தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளோ தான் அளவுன்னு சொல்லிட்டு ஊற்ற முடியாது. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ பிசையும் போது தெரியும். இந்த அளவுக்கு மாவு பிசையணுன்னா நம்ம ஊற்ற ஊற்ற எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். ஸோ இதுதான். ஸோ இப்போ நம்ம முறுக்கு புழிஞ்சு விட்டுடலாம்.